அந்த பாசிட்டிவிட்டிங்கிறது அந்த நாள்ல நமக்கு எப்படி இருந்ததுன்னா, நிறைய உபன்யாசங்கள், இசை கச்சேரிகள், ஹரிகதைகள், காலக்ஷேபங்கள் இதெல்லாம் நடந்து கொண்டே இருந்ததாலே அந்த காலத்துல நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருந்தது. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுறதுன்னா, நம்ம மற்ற விஷயங்களை நோக்கி நோக்கி போய்கொண்டே இருக்கிறோம், இது போன்ற விஷயங்களை விட்டுடுறோம். அப்போ நான்காவது சங்கல்பமாக இது போன்ற நம்முடைய பாரம்பரியத்தை கொண்டு வந்து அனைவரிடமும் சேர்க்க வேண்டும். சங்கல்பம் நம்பர் 4, ஒரு உபன்யாசங்கள், கலை நிகழ்ச்சிகள், கச்சேரிகள் இதன் மூலமாக பாசிட்டிவிட்டியை கொண்டு வந்து எல்லோருக்கும் சேர்க்க வேண்டும். நம்ம அதாவது இந்த பிரேயருங்கிற ஒரு விஷயத்தை நாம மறந்துட்டோம். இந்த பிரார்த்தனைன்னு ஒண்ணு இருக்கே, அதை இன்னைக்கு மறந்துடுறோம். அதை மறந்ததுனால தான் இன்னைக்கு ஒன்றும் இல்லை, பள்ளிக்கூட குழந்தைகள் பாருங்களேன், ஒரு எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா வேறொரு, நான் என்னன்னு சொல்லலை, வேறொரு தப்பான முடிவு எடுக்கிறார்கள். எத்தனை நியூஸ்ல பாக்குறோம். காரணம் என்னன்னா, வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்தா பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணா அது தீரும். ஆனா அந்த பிரேயருங்கிற ஹேபிட் இப்போ குறைஞ்சிட்டே வருது. மீண்டும் அந்த பிரேயருங்கிற ஹேபிட்டை நம்ம உண்டாக்கணும். அதை உண்டாக்க வேண்டும் என்றால் இதன் அருமை என்ன, நம்முடைய சம்பிரதாய பெருமை என்ன? ஆரம்ப உரையில சூப்பர் ஸ்டார் அவர்களே சொன்னார், அதாவது வெளிநாட்டுக்காரர்கள்லாம் நம்ம ட்ரெடிஷனோட பெருமையை அறிந்து கொண்டு இதை நாடி யோகா மெடிடேஷன் வந்துட்டு இருக்காங்க. நாம என்ன பண்றோம்னா இதன் பெருமை என்னங்கிறது அறியாம வெஸ்டர்ன் கல்ச்சரை நோக்கி நாம போயிட்டு இருக்கோம்னா இது எவ்வளவு பெரிய முரண்பாடு என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்போ இந்த பாரம்பரிய கலைகளை எல்லோரிடமும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது சங்கல்பம் நம்பர் 4.